அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு அடுத்த 30 நாட்களுக்கு அடுத்தடுத்து சந்தித்த தடுமாற்றங்கள், ஏமாற்றங்கள் இவை அனைத்திலும் இருந்து நிச்சயமாக கிரகநிலைகள்ல அடுத்தடுத்து நிகழும் கிரக பெயர்ச்சியால் நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியந்து பார்க்கக்கூடிய வகையில் மீன ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் மிக சிறப்பாக அமைய போகின்றன, கிரகநிலைகள்ல ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்ன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. மகத்தான மாற்றங்களை கொடுக்கக்கூடிய மாசி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக இந்த மாதத்தில் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் அவரின் மைந்தனாக இருக்கக்கூடிய சனியும் இணைந்து கும்பராசியில் சஞ்சரிப்பது சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் இந்த தருணத்தில் சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நல்லதொரு மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டுமல்லாது நட்பை கொண்டாடக்கூடியவராக இருக்கக்கூடிய புதனும் வலுவாக முற்பகுதியில் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க கும்பராசியில். அதற்கு பிறகு மார்ச் 2ஆம் தேதிக்கு பிறகு புதன் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு மாறுகிறார். இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்தே சனி மற்றும் சூரியனுடன் இணைந்து சஞ்சரித்து வந்த புதன் மாறுதல் என்பது சற்று நல்ல பலனை கொடுக்க இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் சனியின் மற்றொரு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மார்ச் 8ஆம் தேதியிலிருந்து சனியுடன் இணைகிறாருங்க. சனி மற்றும் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார் கும்பராசியில். அதற்கு முன்னதாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயுடன் இணைந்து இந்த மாதத்தின் முற்பகுதியில் மிக வலுவாக மகர ராசியில் சஞ்சரிப்பாருங்க. இந்த கிரக அமைப்பு என்பது, இந்த பெயர்ச்சி என்பது நிச்சயமாக நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் நல்லதொரு மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக தான் அமைகிறது. பொதுவாகவே நட்பு கிரகங்கள் இணைவது மிகப்பெரிய அளவில் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். பகை கிரகத்துடன் சேர்க்கை ஏற்பட்டாலும் நட்பு கிரகமும் சேர்ந்து இணைந்து சஞ்சரிப்பதால் சனியின் அமைப்பு காரணமாக பல்வேறு வகையில பாதிப்புகள் நீங்கி இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மகத்தான மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக மாசி மாதத்தில் கிடைக்கிறது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களது இல்லம் தேடி வருவதற்கான யோகம் நிறைந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் மிக அற்புதமான மாற்றத்தையும் முன்னேற்ற வாய்ப்பையும் சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை நிச்சயமாக கிடைக்கிறதுங்க. இது மட்டுமல்லாது பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் இந்த மாதம் முழுவதுமே உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். இப்படி சஞ்சரிப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த மாதத்தின் இறுதியில் தனித்து சஞ்சரிக்க போகிறாருங்க. அதாவது மார்ச் 8ஆம் தேதிக்கு பிறகு, மாசி மாதம் 25ஆம் தேதிக்கு பிறகு. எனவே செவ்வாயின் அமைப்பு இந்த மாதம் முழுவதும் நிறைந்த நன்மையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் நிச்சயமாக திட்டமிட்டு நடத்துவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது. அது மட்டுமல்லாது பல்வேறு வகையில தடைகள் தாமதத்தை சந்தித்து வரக்கூடிய சூழ்நிலையில் அவை அனைத்தும் சாதகமாக மாறுவதற்கான வாய்ப்பை குரு தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் வீற்றிருப்பதால் உறுதிப்படுத்துகிறாருங்க. குருவினுடைய சஞ்சார அமைப்பு அதிவிரைவாக அனைத்து விதமான மாறுதல்களையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இன்னும் 2 மாதங்களில் அவர் மிக வலுவாக ரிஷபராசியில் அமரப்போகிறாருங்க. அதற்கு முன்னதாக இந்த தருணத்தில் நிச்சயமாக நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கிறார். அது மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேது கன்னிராசியிலும் ராகு மீன ராசியிலும் சஞ்சரிப்பது நிழல் கிரகங்கள் நிஜ வாழ்க்கையில் எழக்கூடிய பல்வேறு விதமான குழப்பங்களை தீர்வுக்குள்ளாக்கக்கூடிய ஒரு தருணமாகவும், ஏன் இப்படி நடக்கிறது என்று குழம்பி இருந்த சில விஷயங்களுக்கு நல்லதொரு தீர்வு கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கின்றன. இது வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த மாதம் முழுவதும் சந்திரன் பெரும்பாலும் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் சஞ்சரிக்கிறார். சந்திரன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் தேவைப்படுகிறது. மற்ற தருணங்கள் அனைத்தும் சந்திரனின் அமைப்பு காரணமாக நல்ல பல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான மாதமாக அமைவதற்கான வாய்ப்பு அடுத்த 30 நாட்களில் இந்த மாசி மாதத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது இந்த மாதத்தில் நிகழக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அனைத்துமே மிக பெரிய அளவில் மாற்றத்தையும் அதிரடியான திருப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளாக அமைகின்றன. ஏனென்றால் இந்த மாதத்திற்கு பிறகு முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய 3 கிரக நிலைகளும் இணைவதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் ஆட்சி பலம் பெற்ற சனி மிக வலுவாக சஞ்சரிக்கிறார். அது மட்டுமல்லாது அவரின் பகை கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. ஆனால் செவ்வாயின் பார்வையில் சனி சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவேதான் இந்த தருணத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது கிரகநிலைகளின் அமைப்பு. மீன ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிக வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராசியின் அதிபதியான குருவின் அமைப்பு காரணமாக குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. எனவே குடும்ப ரீதியாக தேவையற்ற அலைச்சல்கள் குறையும். அது மட்டுமல்லாது விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த தருணத்தில் விழிப்புணர்வுடன் செயல்படும் போது பல ஏமாற்றங்களையும் தேவையில்லாத விரய செலவுகளையும் தவிர்ப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. செவ்வாய் சாதகமாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. ராசியின் அதிபதியான குருவின் நட்பு கிரகமாக இருக்கிறார். எனவே லாபம் நிறைந்து கிடைக்குங்க. கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படாது. சுப நிகழ்வுகளை முயற்சி செய்யும் போது அவை வெற்றிகரமாக அமையும். உத்தியோக ரீதியாக சனி பகவான் அதீத பலத்துடன் விரயத்தில் அமர்ந்திருந்தாலும் அவர் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் இந்த தருணத்தில் சற்று கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் உத்தியோக ரீதியாக பாதிப்பு இல்லை. ஆனால் கவனத்துடன் இருக்க வேண்டும். சிறு தவறுகள் கூட மிகைப்படுத்தி காட்டப்படுவதற்கான வாய்ப்பு ஏற்படுகிறது. எனவே கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் தேவை. தொழில் ரீதியாக சற்று அலைச்சல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பும் வெளியூர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படலாம். அப்படி ஏற்பட்டாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெரிய அளவிற்கு அனுகூலமற்று இருந்தாலும் கூட ராசியின் அதிபதியான குரு மற்றும் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சாதகமாக இருப்பதால் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கலைத்துறையில் வாய்ப்புகள் குறையாது. வருமானம் சீராக இருக்கும். ஆரோக்கிய தொல்லைகள் விலகும். எதிர்பார்த்தபடியே நீங்கள் புதிய தயாரிப்பை செய்வதற்கான சந்தர்ப்பங்கள் நிறைந்து கிடைக்கப் போகின்றன. அரசியல் சார்ந்த பணிகளில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருந்தால் நீங்கள் எதிர்பார்த்த பொறுப்புகள் உங்களது கைக்கு வரக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமையுங்க. கூடுதல் கவனமும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் நிச்சயமாக செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களை சரியாக புரிந்து கொண்டு முன்னேற்ற வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மாணவ மாணவியரின் கல்வியில் பெரிய அளவிற்கு சிரமம் எதுவும் இல்லை. விவசாயம் சார்ந்த பணிகளில் விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விவசாயம் சார்ந்த பணிகள் மிக சிறப்பாக நடைபெறும். வயல் சார்ந்த பணிகள்ல சற்று கூடுதல் கவனம் தேவை. மேலும் இந்த தருணத்தில் பெண்மணிகளுக்கு மிக சிறப்பான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. சாதகமாக இந்த தருணத்தை மிக சிறப்பாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் அல்லது ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் இனிதாக கிடைக்கும்.